வாழ்க தமிழ். வணக்கம். இம்மாதம் பதினேழாம் திகதி தனது எழுபத்தைந்தாவது வயதை அடைந்து பவள விழா காணும் திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கும், பவள விழா காணும் கோகிலா மகேந்திரன் அவர்களின் பன்முக ஆளுமை திறன் என்றவாறு அவரது இமாலய சாதனைகளில் சிலவற்றை எனக்கு தெரிந்த அளவிலே நினைவு கூறுவதற்கும் எனக்கு வாய்ப்பளித்தவர்களுக்கு, சிறப்பாக தம்பி கானா பிரபா அவர்களுக்கு நன்றி கூறி ஆம், என்னுடைய கருத்துக்களை ஆரம்பிக்க நினைக்கிறேன். தமிழ் கூறும் கல்வி மற்றும் இலக்கிய நல்லக பிறப்பில் கோகிலா மகேந்திரன் என்ற பெயர் அவரது முகமறியாதோர் பலருக்கும் கூட எவ்வாறு அறிமுகமாகி பழகி போனதோ அவ்வாறே எனக்கும் எனது மனத்திரையிலே பதிவாகி விட்டிருந்தது. ஆஸ்திரேலிய தமிழ் இலக்கிய கலைச்சங்கத்தின் எழுத்தாளர் விழாவிலே திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் மீண்டும் தொடரும் மிடுக்கு என்ற நாடகத்தை நெறியாளுகை செய்து மேடையேற்றியிருந்தார். அந்த நாடகத்தில் அவர் முக்கிய பாத்திரத்திலே நடித்திருந்தார். ஒரு ஆரம்பத்திலே சிறுவயதிலிருந்து ஒரு நாடகக்காரனான எனக்கு அந்த நாடகம் மிகவும் திருப்தியை தந்தது. அவருடைய அந்த நெறியாள்கையும் அவருடைய விசேடமாக அவருடைய நடிப்பும் என்னை மிகவும் கவர்ந்தது. இது ஒரு ஒரு சம்பவம் தான். ஆனால் உண்மையில் சிட்னியிலே அவர் தங்கியிருந்த காலத்தில் ஆஸ்திரேலிய பட்டதாரிகள் தமிழர் சங்கத்தின் தமிழ் ஊக்குவிப்பு போட்டிகளுக்கு நடுவர்களாக நாங்கள் அவர் அவர் நான் என்னும் பலர் பணியாற்றிய போதுதான் முதன் முதலாக அவரை சந்திக்க கிடைத்தது என்று நினைக்கிறேன். போட்டியாளர்களை மதிப்பீடு செய்வதிலே அவரது புலமை என்னை கவர்ந்தது. எனது இருபதாவது வயதிலிருந்து மாணவர்களுக்கான அவ்வாறான செயற்பாட்டில் இலங்கையிலும் ஆஸ்திரேலியாவிலும் இடைவிடாது தொடர்ந்து ஈடுபட்டு வரும் எனக்கு தெரிவு செய்யும் திறமை, நடுவு நிலைமை, புள்ளியிடும் முறைமை என்பவற்றிலே எனது கருத்துக்கு இசைந்த சில நடுவர்களாக எனது மனதிலே இடம் பிடித்தவர்களில் முன்னணியில் ஒருவராக அவர் இருக்கிறார். அதற்கு அவரது கல்வி சிறப்பு, கலை இலக்கிய செயற்பாடுகள், ஆசிரியர் தொழில் அனுபவம் என்பவற்றுக்கு மேலாக அவருக்கே உரித்தான அவரிடம் குவிந்து கிடக்கும் தனி திறமையும் காரணம் என்று சொல்வேன். திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் தமிழ் கலை இலக்கிய செயற்பாடுகளில் உள்ளவர்களை அடையாளம் கண்டு அவர்களையெல்லாம் பொருத்தமானவர்களுக்கு அறிமுகம் செய்வதை, ஆற்றுப்படுத்துவதையும், அவர்களால் பயன் பெறக்கூடியவர்களுக்கு பரிந்துரை செய்வதையும் தனது இயல்பான குணாதிசயங்களாகவே கொண்டுள்ள மனிதாபிமானம் மிக்க ஒருவர் என்பதை நான் அவரது சில செயற்பாடுகள் மூலம் அடையாளம் கண்டு மகிழ்ந்து வியந்திருக்கிறேன். அவ்வாறு எழுத்தாளர்களை பத்திரிகையாளர்களுக்கும், பத்திரிகையாளர்களை எழுத்தாளர்களுக்கும், பேச்சாளர்களையும் கலைஞர்களையும் நிகழ்ச்சிகளை நடாத்துபவர்களுக்கும், மறுபடியாக இவர்களுக்கு அவர்களையும் என்றுபடி மற்றவர்களின் திறமைகளை ஊக்குவிப்பதிலும் களம் அமைத்துக் கொடுப்பதிலும் மிகவும் விசாலமான இதயத்தை கொண்டவராக விளங்கும் நமது தமிழினத்தில் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மூத்த தமிழ் அறிஞராக, இலக்கியவாதியாக, ஆர்வலராக அவரை நான் பார்க்கிறேன். அது என்னவென்று தெரியவில்லை. அவரை பார்த்தாலே அவர் ஒரு ஆசிரியை அல்லது கல்வித்துறையை சேர்ந்தவர் என்று சொல்லிவிடலாம். மெல்லிய உருவம் உருவமும் அழகிய முகமும் எதனையும் கூர்ந்து அவதானிக்கும் குறுகோத்த விழிகளும் அந்த அடையாளத்தை கொடுக்கின்றன. தங்களை படிப்பித்த ஆசிரியர்களை மாணவர்கள் டீச்சர் என்று சொல்லும் காலம் தொடங்குவதற்கு முன்பு அக்கா என்று அழைத்த காலத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள். அவ்வாறான எங்களுக்கு ஒரு ஆசிரியையை என்றால் அது மிகவும் மூத்தவர் என்பதும் அதிலே இருக்கின்ற ஒரு ஒருவித பயபக்தியும் தான் அந்த நேரம் தெரிந்தது. அந்த நிலைமை இப்பொழுது கூட இவரை ஒரு ஆசிரியர் அதே முகத்தை அதே பாவத்தை தான் அவர் அவரை பார்க்கும் பொழுது எனக்கு ஏற்படுத்துகிறது. அவரது முதலாவது சிறுகதை குயில் என்ற சஞ்சிகையிலே வெளிவந்திருக்கிறது. அது வெளிவந்த அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டுதான் என்னுடைய வயிற்று கொடுமை என்ற முதலாவது சிறுகதை எனது பத்தொன்பதாவது வயதில் சிந்தாமணி பத்திரிகையிலே வந்திருக்கிறது. ஆனால் திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறார், இப்பொழுதும் எழுதுகிறார். சிறு சிறுகதைகள் மட்டுமல்ல, நாவல்கள், நாடகங்கள், கவிதைகள், கட்டுரைகள், விமர்சனங்கள், இலக்கியத்தின் எல்லா துறைகளிலும் தனது முத்திரை பதித்த படைப்புகளை தமிழ் உலகுக்கு வழங்கி வருகிறார். பெரும்பாலான பத்திரிகைகளிலே கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவரது ஆக்கங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடகங்கள், நாவல்கள், உளவியல் சமூக கட்டுரைகள், உளவியல் சார் புனைவு சரிதைகள், சிறுவர் விஞ்ஞான புனைவுகள், புலப்பெயர்வு சார் புனைவுகள், பெண்ணிய உளவியல் சார் தொகுப்புகள், விசேட உளவளத்துறை சிகிச்சை முறைகள் என்றுபடி எழுதி குவித்துக் கொண்டிருக்கிறார். பல விருதுகள் அவரை தேடி வந்திருக்கின்றன. சாகித்ய இலக்கிய விருது முதற்கொண்டு தேசிய இலக்கிய பேரவை, எழுத்தாளர் ஊக்குவிப்பு மையம், தமிழ் இலக்கிய நிறுவனம், வெண்மேரி அறக்கட்டளை, ரோயல் கல்லூரி தமிழ் மன்றம், மக்கள் கலை இலக்கிய மன்றம் கண்டி, வடமாகாண மகளிர் விவகார அமைச்சு ஆகியவற்றின் விருதுகளும், அரசு இலக்கிய விருதுகள், வடகிழக்கு மாகாண இலக்கிய விருதுகள், வடக்கு மாகாண இலக்கிய விருது, மகாஜனா விருது, சிவத்தமிழ் விருது, கொடகே தேசிய இலக்கிய விருது, வடமாகாணம் முதலமைச்சர் விருது, ஐபிசி தமிழ் பன்முக ஆளுமை விருது, யாழ் மாநகர சபை அரசகேசரி விருது, இரா உதயணன் இலக்கிய நிர்வாக வாழ்நாள் சாதனையாளர் விருது என்னும் விருதுகளும் அவரது பணிகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழ் வித்தகர், இலக்கிய வித்தகர், கலைச்சுடர், சமூக ஒளி, கலாபூசணம், சமூக திலகம், கலைப்பிரவாகம், திருமுறை நெறிச்செல்வர், செம்புல திருமகள், கலாவித்தகர், இப்படி முதலிய பல கௌரவ பட்டங்கள் அவருக்கு மகுடம் சூட்டிக் கொண்டிருக்கின்றன. திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் உண்மையிலே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவர். இவரது தந்தையாரும் ஒரு சிறந்த கல்வியாளர், பாடசாலை ஆசிரியராக அதிபராக பணியாற்றியவர். சமய நூல்களுக்காக சாகித்ய மண்டல விருது பெற்றவர். கோகிலா மகேந்திரன் அவர்களும் ஆசிரியராக இருந்து அதிபராக சிறந்து கல்வி பணிப்பாளராக உயர்ந்து கல்வி பணியாற்றியவர். பிரசவங்கள் என்ற அவருடைய சிறுகதை தொகுதிக்கான சாகித்ய விருதை பெற்றவர். இவரது மகன் பேராசிரியர் பிரவீணனும் ஆஸ்திரேலியாவிலே கல்வித்துறையிலே ஒரு பல்கலைக்கழகத்திலே பணியாற்றுகிறார். தமிழ் இலக்கியங்களிலே மிகவும் புலமை உள்ளவர். பண்டை தமிழ் இலக்கியங்கள், அறிவியல் தொடர்பாகவும் மிகவும் காத்திரமான படைப்புகளை எழுதி வெளியிட்டுக் கொண்டிருப்பவர். சரி, இவர் இவரது தந்தையாரும் அதிபர், இவரது இவரும் அதிபர், இவரது மகனும் கல்வியாளர் என்றால் இவருக்கு வாய்த்த இவரது கணவரும் ஒரு கல்வியாளர். இவரது கணவர் கிருஷ்ணர் மகேந்திர ராஜா அவர்கள் ஆசிரிய பணியிலே இருந்து அளவெட்டி அருணோதய கல்லூரியின் அதிபராக பணிபுரிந்தவர். இவ்வாறு வாழையடி வாழையாக தமிழ் மொழியிலும் கல்வியிலும் கற்பித்தலிலும் எழுத்துத்துறையிலும் இயங்கி வரும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர் திருமதி கோகிலா மகேந்திரன் என்பதை நான் இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதனால் தான் சொன்னேன், திருமதி கோகிலா மகேந்திரன் உண்மையில் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவர் என்று. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்நாள் முழுவதும் தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் கல்விக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் ஓர் ஆசிரியராக, அதிபராக, கல்வி பணிப்பாளராக, உளவள ஆலோசகராக, திறனாய்வாளராக, சமூக மேம்பாட்டு சிந்தனையாளராக, எழுத்தாளராக, நடிகராக, நாடக இயக்குநராக, தயாரிப்பாளராக பணியாற்றுவதற்கென்றே இந்த உலகில் கல்வியில் சிறந்த யாழ்ப்பாண மண்ணில் வந்துதித்த பெருந்தகை திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் என்று அதற்காகத்தான் அதனால் தான் சொல்லுகிறேன். தனது பணியை அவர் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். அவரது கல்வி பணியும் கலைப்பணியும் இலக்கிய பணியும் மட்டுமன்றி உளவள பணியினதும் தேவை தமிழ் இனத்திற்கும் தமிழ் நிலத்திற்கும் மிகவும் அத்தியாவசியமான காலகட்டம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்னும் இன்னும் உற்சாகத்தோடும் அவர் தனது பணிகளை தொடர வேண்டும், மக்கள் பயனுற வேண்டும். அதற்கு அவர் பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு கடந்தும் வளமோடும் நலமோடும் மகிழ்வோடும் வாழ வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இறையருள் அவருக்கு இன்று போல் தொடர வேண்டும் என்று அவனருளாலே அவன்தாள் வணங்கி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.